طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع.
நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் அல்லாவை சந்திக்க விரும்புகிறாரோ அவரை சந்திக்க அல்லாவும் விரும்புகிறான். யார் அல்லாவை சந்திக்க வெறுக்கிறாரோ அவரை சந்திப்பதை அல்லாஹ்வும் வெறுக்கிறான் அப்படின்னு நபி அவங்க சொன்னாங்க. இறை நம்பிக்கையாளர்களுக்கு இறப்பு நேரம் வரும்போது அவரை பற்றி அல்லாஹ் திருப்தி அடைந்திருப்பதாகவும் அவரை கௌரவிப்பதாகவும் அவருக்கு நல்ல செய்தி சொல்லப்படும். அப்போது இறப்புக்கு பின்னால் உள்ள மறுமை வாழ்வை விட விருப்பமானதாக வேறு எதுவும் அந்த மனிதருக்கு இருக்காது. கர்ஹரா அப்படின்னு மரணத்தினுடைய கடைசி அந்த நேரத்தில் அல்லாஹ் உன்னை ரொம்ப திருப்தி கொண்டிருக்கான், நீ நிறைய நல்லது செஞ்சிருக்க அப்படின்னு அல்லாஹ் உன்னை சந்திக்கிறத ரொம்ப ஆர்வமாக இருக்காம்னு இந்த மனிதரிடத்தில் சொல்லும்போது இவர் இந்த துனியாவினுடைய தன்னுடைய குடும்பம், பொருள் எல்லாத்தையும் நேசித்ததை விட மறுமையை இப்போ நேசிப்பார். தான் சீக்கிரம் அல்லாஹ்வை போய் பார்க்கணும் அப்படின்னு இவர் ஆசைப்படுவார். எனவே அவர் அல்லாஹ்வை தரிசிக்க விரும்புவார். அல்லாஹ்வும் அவரை சந்தித்து உபசரிக்க விரும்புவான். சரி, அதே மாதிரி அல்லாஹ்வை மறுத்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த மரண நேரம் வரும்போது, நீ இப்போ கொஞ்ச நேரத்தில் நீ இறந்துருவ, உன்னை கொண்டு போய் இந்த நரகத்தில் கொண்டு போய் போட்டுருவான், இந்த நரகத்தையெல்லாம் பாரு, அது இவ்வளவு காலம் கொடுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவன் அதை வெறுப்பான். தனக்கு மரணம் ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதையும் வெறுப்பான், அல்லாவை சந்திக்கிறதையும் அவன் வெறுப்பான். அப்போது அல்லாஹ்வும் இந்த மனிதனை வெறுத்து கொண்டே இருப்பான். இந்த துனியாவில் உயிர் வாழும்போது நபிமார்களுக்கு மரண தருவாய் வரக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு இந்த துனியாவில் வாழணும்னு நீங்கள் விரும்பினீன்னா வாழுங்க, இல்லை உங்கள் உயிரை கைப்பற்றி கொள்ளலாம் என்று நீங்கள் அனுமதி கொடுத்தால் உங்கள் உயிரை வானவர்கள் கைப்பற்றி கொள்வார்கள் என்று அவர்களுக்கு கேட்கப்படும். சிலர்கள் வாழ்வதற்கு விருப்பம் என்றால் நான் இன்னும் கொஞ்ச நாள் வாழ்கிறேன் என்று சொல்வார்கள். இன்னும் சிலர்கள் வாழ்வதற்கு போதும் என்றால் எனக்கு இதுவரை வாழ்ந்தது போதும், நான் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புகிறேன் என்று கூறிக்கொள்வார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அப்படி கேட்கப்பட்டது. அப்போ வானத்தின் பக்கம் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது, அல்லாஹும்ம ரஃபீகல் அஅலா, அல்லாஹும்ம ரஃபீக்கல் அஅலா, அல்லாஹும்ம ரஃபீக்கல் அஅலா, யா அல்லாஹ், உயர்ந்த மனிதர்களோடு தோழர்களோடு என்னை சேர்த்து வை அப்படிங்கிற இந்த வார்த்தை தான் அவர்களின் பேச்சுக்களில் கடைசியாகவே இருந்தது. அவங்க ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது யாரிடத்திலையுமே பேசாத மயக்கமுற்றிருக்கிற அந்த நிலையிலேயும் அவர்கள் சொல்லிய வார்த்தை இதுதான். ஒரு நாள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு இடத்துல இருக்கும்போது ஒரு ஜனாசா கொண்டு செல்லப்பட்டது. அப்போது அவர்கள், இவர் ஓய்வு பெற்றவராவார் அல்லது பிறருக்கு ஓய்வு அளித்தவராவார் அப்படின்னு நபி அங்கே இருந்தவங்ககிட்ட சொன்னாங்க. உடனே தோழர்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஓய்வு பெற்றவர் அல்லது ஓய்வு அளித்தவர்னா என்ன அப்படின்னு நபி இடத்துல கேட்டாங்க. அப்போ நபி சொன்னாங்க, இறை நம்பிக்கை கொண்ட ஒரு மனிதர் இறக்கும்போது இந்த உலகத்தின் துன்பத்திலிருந்து தொல்லைகளிலிருந்து அவர் ஓய்வு பெற்று இறை அருளை நோக்கி போயிட்டாரு. பாவியான மனிதன் இறக்கும்போது அவனுடைய தொல்லைகளிலிருந்து மற்ற மனிதர்கள், நாடு, நகரங்கள், மரங்கள், கால்நடைகள் இது ஓய்வு பெற்று நிம்மதி பெறுகின்றன அப்படின்னு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த உலகத்தில் நம்ம வாழும்போது பிறர்களுக்கு தொல்லை இல்லாமல் நம்ம வாழணும். நம்ம மரணித்து நம்மளை அடக்கம் செய்வதற்காக வேண்டி எடுத்து செல்லும்போது மனிதர்களெல்லாம் நல்ல மனிதர், பிறர்களுக்கு நன்மை செய்திருக்கிறார், ஏராளமான நல்ல காரியங்களை செய்திருக்கிறார் என்று நம்மை பற்றி பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் நமக்காக சொல்லக்கூடிய துவாக்கள். அல்லாஹ் அதை உடனே அங்கீகரித்து அதற்கு உண்டான கூலியை தர்றான். நம்மளை தூக்கி கொண்டு செல்லும்போது பாவி இன்னும் கொஞ்ச நாள் இருந்தாம்னா இன்னும் நிறைய குடும்பத்தை வம்பாக்கியிருப்பான், வீணாக்கியிருப்பான் அப்படின்னு நமக்கு எதிராக சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் நமக்கு எதிரான ஃபத்துவா, அது நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துரும் அப்படிங்கிறதையும் மறந்துடாதீங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதர் இறந்துவிட்டால் அவரின் குடும்பம், அவரின் செயல்கள், அவருடைய உறவுகள் இது எல்லாமே அவரை பின்தொடர்ந்து செல்லுது.
குடும்பமும் அவருடைய சொத்து சுகங்களும் அவரை அடக்கிய உடனே திரும்பி விடுகின்றன. அவர் செய்திருக்கிற நன்மை மட்டுமே கபருக்குள் அவரோடு பயணிக்கிறது அப்படின்னு இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த உலகத்தில் நாம் சம்பாத்தியம் செய்திருக்கிற சொத்துக்களில் மிகப்பெரிய சொத்து நன்மைதான். அல்லாஹ் நமக்கு பொருளாதாரத்தை தந்திருந்தால் அதை நல்வழியில் செலவழிக்கணும். கல்வியை தந்திருந்தால் அதை பலனுடையதாக பிறருக்கு கற்றுக் கொடுக்கணும். எந்த அடிப்படையில் நமக்கு நல்லது செய்ய முடியுமோ அந்த அடிப்படையில் நம்ம நன்மை செய்யும்போது அந்த நன்மைதான் கபருக்குழியில் நம்மோடு இருக்கும் என்பதை இந்த hadees உணர்த்துகின்றது. இன்ஷா அல்லாஹ் நாளை இதற்கு அடுத்த